தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய உறுப்பினர்கள், தலைவர், எஸ்எம்சியினுடைய தலைவி, அவங்க உறுப்பினர்கள், இங்கே பொருளுதவி செய்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா வந்து நல்லா படித்து மார்க் வாங்கி அவங்களுக்கு மூணு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மார்க் வாங்குறவங்களுக்கு இந்த விழா நடக்குது. இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வாங்குறதுக்கு நீங்கள் உழைத்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக சொல்லி கொடுத்து இந்த ஸ்கூலில் ஒரு நல்ல ரேங்க் வரும்னு சொல்லி பாடுபட்ட ஆசிரியர் பெருமக்கள் இந்த நேரத்தில் வாழ்த்துறேன். ஏன்னா அவங்க செய் அவங்க இருந்தால் தான் நம்ம வந்து இந்த நல்லா படிச்சிருக்க முடியும், இந்த மார்க் வாங்கியிருக்க முடியும். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது சின்ன மார்க் இல்லை. இன்றைக்கி பணம் கட்டி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க கூட நிறையா பக்கம் மார்க் கம்மி, இரநூறு மார்க் இரநூத்தம்பது மார்க் எடுத்தவங்க நிறைய இருக்காங்க. அதனால் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க்குங்கிறது சின்ன மார்க் இல்லை, அருமையான மார்க்கு, நல்ல மார்க் எடுத்திருக்கிறீங்க. இந்த மார்க் எடுக்க உதவிய ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியினையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவை வந்து இங்கே சிறப்பான முறையில் நடத்தணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு செஞ்ச எஸ்எம்சி தலைவி, அவங்களுடைய கூட இருக்க உறுப்பினர்கள், பிடிஏ தலைவர், அவங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் ஒருவர் நன்றி கூறி, வருடம் வருடம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சில் மார்க் வாங்கினதுக்கு முன்னாள் மாணவனுடைய சார்பில் இதே மாதிரி பரிசுகள் தரப்படும். அப்புறம் ரெண்டாவது ஜூலை மாதம், ஜூன் போய் ஜூலையில் ரோட்டரி பதவியேற்பு விழாவிலையும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு இது வரைக்கும் பரிசுகள் கொடுத்துட்ருக்கு. அதை விட்டதுன்னா அடுத்து நம்ம முஸ்லீம் லீக் சார்பில் இதே மாதிரி படித்தவங்களுக்கெல்லாம் மார்க் வாங்க படித்தவங்கள மார்க் வாங்கினவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி வந்து வருஷம் வருஷம் அவங்களால முடிஞ்ச உதவி, அதாவது கல்விக்காக கல்விக்காக உதவியை செஞ்சுட்ருக்காங்க. இன்னும் நல்ல மார்க் வாங்கணும் திருப்பூர்லேருந்து கூட டி ஷர்ட் இந்த நிறையா யூனிட்லேருந்து கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி நல்ல மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணணும். வருஷம் வருஷம் நம்ம ஹெட்மாஸ்டர் சொன்ன மாதிரி அதிக பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சந்தோஷப்படலாம். இன்னுமே எனக்கு கொஞ்சம் ஆசை, நம்ம ஸ்கூலில் நூறு பர்சன்ட்டு மாவட்டத்திலேயே வந்து நம்ம ஸ்கூல் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற பேர் நம்ம ஸ்கூலுக்கு வரணும். அது வந்து நான் ஆசைப்படுறேன். அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி படித்த குழந்தைகள் ஃபெயில் ஆனவங்களாம் இருப்பீங்க. அவங்களாம் ஏதாவது நம்ம ஊரில் தான் கம்பெனியுமே வேஸ்ட்டு குடோனும் நிறைய இருக்கு, அதுக்கெல்லாம் ஏதாவது போயிட போகிறாங்க. போனவங்க ஏதாவது இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், அது எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்கள மறுபடியும் படிக்க வைக்க கூட்டி வரலாம், ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரலாம். ஏன்னா விட்டுறக்கூடாது. நம்ம ஸ்கூல் நம்ம ஊரில் நிறைய இன்னைக்கு தொழில் இருக்கிறதுனால சரி போதும்டா, நீங்கள் பத்தாவது படித்ததே போதும், பத்தாவது ஃபெயில் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர் சொல்கிறாங்க, போயிடுறாங்க. அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே சொல்லுங்கள், ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் டீச்சர்கிட்ட சொல்லுங்கள், இப்போ பிடிஏ தலைவர்கிட்ட சொல்லுங்கள், எல்லாம் சொல்லி அவங்கள போய் அவங்க பெற்றோர்கிட்ட பேசி நம்ம கூட்டிகிட்டு வந்து அதுக்கு உண்டானது பண்ணலாம். இந்த இதுக்காக பொருளுதவி செஞ்ச எல்லாம் இருக்காங்க. ஏன்னா எல்லாத்து பேரையும் சொல்ல முடியாது, எல்லாருமே நம்ம ஊருக்காரர் தான், எல்லாம் உள்ளூர்காரர் தான். ஒவ்வொருத்தர் பேராக சொல்கிறத விட எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு முறை நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பான முறையில் இந்த பள்ளியில் படித்து முன்னேறணும். நம்ம இவர் சொன்ன மாதிரி ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் ஆகணுங்கிறது மட்டும் இல்லை, நல்ல தலைவர்களாக வாங்க, நல்ல டீச்சர்களாக வாங்க. ஏன்னா டீச்சருக்கு தான் நிறைய பேர்த்து உருவாக்க முடியும். அது மாதிரி நீங்கள் நிறையா இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்ல முறையில் வரணும். இது படித்து போட்டு இப்போ நாங்கள் எல்லாருமே சொன்ன மாதிரி முன்னாள் மாணவர் தான், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே முன்னாள் மாணவர் தான். நீங்கள் யாருமே இந்த ஸ்கூலை மறந்துடாதீங்க. பின்னாடி இந்த ஸ்கூலுக்காக நீங்களும் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இருக்கணும், பேசணும், உதவி செய்யணும், இந்த ஸ்கூலுக்காக ஏதாவது பண்ணணும். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நீங்கள் அதையவே பார்த்துட்டு இருந்துடாதீங்க. இந்த ஸ்கூலுக்கு நீங்கள் எல்லோரும் மறுபடியும் வரணும். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சு போயிருக்காங்கன்னா அவங்க வரணும். அது போன வருஷம் கூட நம்ம முன்னாள் மாணவனுடைய சார்பில் இங்கே ஒரு விழா கொண்டாடி அவங்க வந்து அந்த என்ன ப்ரொஜெக்டரா ப்ரொஜெக்டர் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்கூலை வந்து மறக்காமல் மீண்டும் வரணும்னு கேட்டுக்கிட்டு, ஏன்னா நேற்று நாம் இந்த நேரம் நிறைய பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் கிளாஸுக்கு போகலாம். ஆகவே உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.